இப்படிதான் நடக்குது.
ஆமா,
பெரிய இடத்த இப்போ அதை மறந்து போய் இப்போ அதுக்கப்புறம் GV Prakash சொல்லிட்டீங்க, அதுக்கப்புறம் யாரையோ சொல்லிட்டீங்க, அதுக்கப்புறம் யாரோ ஜெயம் ரவி வரலும் வந்துட்டீங்க.
ஜெயம் ரவி வரைக்கும்.
நாளைக்கு அடுத்த ஆடி யாரோ ரெடியாக இருக்காருன்றீங்க. அதுக்கு முன்னாடியே அரச குடும்பத்தை குதிரைகளை பார்த்துக்கிட்டு இருந்தவனோட தொடர்புல இருந்த வீடியோவெல்லாம் வந்துருச்சு. இவ்வளவு கேவலமாக நடந்துக்கிட்ட ஒரு பெண் உலக நீங்க நினைக்காததுக்கு அவங்க எப்படி தப்பு சொல்லுவாங்க. இந்த எடிட்டர் மோகன் வந்து அந்த அந்த பெண்ணு எனக்கு தெரியும். ஜெயம் ரவியினுடைய பொண்ணு வந்து சின்ன பொண்ணாக இருக்கும்போதுலேருந்து எனக்கு தெரியும். பெரிய இடத்து பொண்ணு இது.
வணக்கம் சார். சமீப காலமாக நடக்கக்கூடிய விவாகரத்துக்கு காரணம் இந்த நைட்டு பார்ட்டியும் ஒரு முக்கியமான காரணம்னு சொல்றாங்களே, அது உண்மைதானே சார்? அது
விவாகரத்துக்கு ஒரு காரணம்னு ஒன்றுமே கிடையாது. பிடிக்கலைன்னா விட்டு போயிடுவாங்க. ஒரு காலத்தில் விவாகரத்து பண்ணுறதுங்கிறது ஒரு கேவலமான விஷயமா இருந்தது. அதுவும் குறிப்பாக பெண்களுக்கு இந்திய நாட்டில் வந்து விவாகரத்து அவ்வளோ கிடையாது. பிடிக்கலைன்னாலும் வீட்டிலேயே வச்சிருந்து பொண்ணை ஒதுக்கி வச்சிருந்தாங்களே ஒழிய விவாகரத்தை ரத்து பண்ணல. அவன் இன்னொரு பொண்ணை சேர்த்து வச்சுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டுலாம் இருந்திருக்காங்க. விவாகரத்து பண்ணி முதல் மனைவி வீட்டை விட்டு விலக்குனது அதெல்லாம் கிடையாது. அந்த காலத்துல எல்லாம் எங்களுடைய முன்னோர்கள்லாம் வந்து 3 பொண்டாட்டி 4 பொண்டாட்டிங்கிறதெல்லாம் ரொம்ப சாதாரணமான விஷயம். குழந்தை இல்லைங்கிற காரணத்துக்காக அன்னைக்கு வந்து ஆணாலையும் குழந்தை இப்போ ஆண் வந்து ஒரு காரணம் மலட்டுத்தன்மைக்குங்கிறது அந்த காலத்துல இல்லை. மலட்டுத்தன்மைங்கிறது குழந்தை பிறகுன்னா பெண் தான் காரணம்னு சொல்லி ரெண்டாம் தாரம் பண்ணுறது ஒரு அதிகமாக இருக்கு. ஆண் மலட்டுத்தன்மைங்கிறது ஒன்று வந்து கண்டுபிடிக்கவே இல்லை, நம்ம ஆட்கள் சொல்லவே இல்லை. அது தெரிஞ்சு மறைச்சானுங்களா இல்லை தெரியாம விட்டாங்களாங்கிறது எனக்கு சரியா தெரியல. அதனால் விவாகரத்துன்றது வந்து அன்னைக்கு வந்து அவ்வளோ கேவலமாக இருந்தது. ஒரு பெண் வந்து விவாகரத்து பண்ணிட்டான்னா அவளை ஒரு அமங்கலமான ஒரு பெண்ணாக நினைச்சாங்க. அதுக்கு ரொம்ப துணிச்சலாக இருந்தது. தனியாக வாழ்ந்த பெண்கள்லாம் இருந்தாங்க. பெண்ணுக்கு உரிமை வந்ததுக்கு பிறகு பெண்கள் சம்பாதிக்க ஆரம்பித்த பிறகு பொருளாதார சுதந்திரம் பெண்களுக்கு, எக்கனாமிக் ஃப்ரீடம் பெண்களுக்கு கிடைத்த பிறகு கணவனை நம்பி வாழ்கிற கஷ்டம் அவன் கட்டாயம் அவங்களுக்கு இல்லை. இன்னைக்கு என்ன ஆச்சுன்னா, புருஷன் கை விட்டு போயிட்டான்னா என்னடி பண்ணுவேன், உன் வாழ்க்கைக்கு என்ன பண்ணுவேன், நானும் சம்பாதிக்கிறேன் அவனும் சம்பாதிக்கிறான். அந்த வெஸ்டர்ன் கல்ச்சர் நமக்கு வந்துருச்சு. இன்னைக்கு வந்து பெண்களுக்கு பொருளாதார சுதந்திரமும் கிடைத்த பிறகு ஒரு கணவனை பிடிக்காத கணவனோட என்ன எல்லா கஷ்டப்பட்டாலும் அவன் எவ்வளோ தொந்தரவு பண்ணாலும் பரவாயில்லன்னு சொல்லி தாங்கிக்கிட்டு பெண்கள் வாழ்ந்த காலம் இன்னைக்கு போயிடுச்சு. நீ இல்லைன்னா போனா அப்படின்ற மாதிரி. அதுதான் காரணம். இதில் வந்து இரவு நேர பார்ட்டிகள் பகல் நேர பார்ட்டிங்கிறதெல்லாம் கிடையாதுமா. இன்னைக்கு வந்து அல்ப காரணங்களுக்காக பெண்கள் விட்டுட்டு போயிட்டாங்க. எனக்கு என்னுடைய உறவுக்கார வீட்டில் வந்து ஒரு விவாகரத்துக்கு நடந்தது காரணம், அந்த பையன் எதுக்கு எடுத்தாலும் அம்மா கிட்ட போய் நின்றுட்டு இருந்தான். கட்டிக்கிட்ட பொண்ணு பார்த்து எதுக்கு எடுத்தாலும் அம்மா கிட்ட போய் நிற்கிற, உனக்குன்னு இந்த வீட்டில் ஒரு சுதந்திரமும் இல்லையா அப்படின்னு. இல்லை எங்கள் அம்மா தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு. அப்போ உங்கள் அம்மாவை கட்டிக்கிட்டாலும்னு சொல்லிட்டு அது ஒரு காரணமாக காட்டி டைவர்ஸ் பண்ணிச்சு. இன்னைக்கு காரணங்களே இல்லை,
விவாகரத்துக்கு காரணமே இல்லைன்றீங்க.
இன்னைக்கு காரணங்களே இல்லை. எங்கள் காலம் வேற, அன்னைக்கு எங்கள் காலத்தை கம்பேர் பண்ணாக்க இப்போ நினச்சி கூட பார்க்க முடியாது. மருத்துவக் கல்லூரியில் படித்தவன் நான், டாக்டர் ஒர்க் பண்ணுற கூட படிக்கிற பெண்கள் டாக்டரு, நர்ஸுகள் டாக்டரு, ஆயாக்கள் டாக்டர், இப்படி பெண்கள் சூழ இருந்த ஒரு இடத்துல ஒரு பெண்ணுக்கிட்ட போய் அவ்வளோ சுலபமாக நாங்கள் பேச முடியாது. நைட் டியூட்டியில் லேடி டாக்டர் இருப்பாங்க, நர்ஸ் இருப்பாங்க, நாங்களும் இருப்போம். அவ்வளோ சுலபமாக இருக்க முடியாது. அந்த அளவுக்கு எங்களுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. இன்னைக்கு அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே கிடையாது. ஆண் பெண் வித்தியாசம் தொழில் ரீதியாகவும் இல்லை. ஸோ இன்னைக்கு வந்து அந்த பொருளாதார சுதந்திரம் என்னைக்கு பெண்களுக்கு வந்ததோ அன்னைக்கு வந்து கணவனை நம்பி வாழ வேண்டிய கட்டாயம் அவங்களுக்கு இல்லாமல் போயிடுச்சு. கட்டாயம் இல்லாத போது இப்போ ஆகாத கணவனை போடா அப்படின்னு சொல்லிட்டு
ஏன்னா சினிமா பார்ட்டிகள்லாம் அடிக்கடி ஃபோட்டோஸ்லாம் வெளியே வரும். சினிமாவில் பார்ட்டி பண்ணுற மாதிரி அந்த ஃபோட்டோஸ் வெளியே வருது. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சேர்ந்தே வந்து பார்ட்டி பண்ணுறாங்க. அப்படியே சில வருடங்கள் அப்படியே போனீங்கன்னா திடீர்னு அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து டிவோர்ஸ் கொடுக்குற சோஷியல் மீடியாலும் வருது. இவங்க இந்த கல்ச்சருக்குள்ளே போகிறதுனாலே வருது அப்படிங்கிற மாதிரி சினிமா துறையை சேர்ந்தவங்கலாம் பேசுகிறாங்க. அங்கே போகிறாங்க, குடிக்கிறாங்க, அங்கே என்ன நடக்குதுங்கிறது அவங்களுக்கே தெரியல அந்த ஜோடிகளுக்கு. இல்லை, அதான் சொல்கிறேன் சார்.
இல்லை இல்லை, அதாவது பிரபலங்களுக்குள்ளார வந்து விவாகரத்து நடந்தாலும் பெரிய விஷயமா இருக்குது. இப்போ நான் வந்து என் பொண்டாட்டி டைவர்ஸ் பண்ணாக்க யாருக்கு தெரிய போகுது? இது மாதிரி எத்தனையோ நடுத்தர குடும்பங்களில் டைவர்ஸ் ஆயிருது. இப்போ என்னோட உறவுக்கார பசங்களை பற்றி நான் சொன்னேன், அந்த டைவர்ஸ் எல்லாம் யாருக்கு தெரிஞ்சது? எங்களுக்குள்ளார தான் தெரியுது. இப்போ பிரபலங்கள் டைவர்ஸ் பண்ணாக்க அது செய்தி.
ஏன்னா இப்போ இந்த தனுஷ் அவங்களோட டிவோர்ஸ் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, தனுஷ் Aishwarya Divorce. கொஞ்ச நாள்ல வந்து பார்த்தீங்கன்னா GV Prakash Kumar divorce அடுத்தடுத்து. இப்போ ஜெயம் ரவின்னு சொல்லும் போது எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி. உங்களுக்கு தெரியும், அவங்க அப்பா எடிட்டர் மோகன் அந்த காலத்துல இருந்தே கொஞ்சம் பாரம்பரியமான குடும்பம். அதெல்லாம் நம்மளால நினைச்சு கூட பார்க்க முடியல அப்படின்னு.
நீங்க நினைக்காததுக்கு அவங்க எப்படி தப்பு சொல்ல முடியும்? அந்த எடிட்டர் மோகன் வந்து அந்த அந்த பெண்ணு எனக்கு தெரியும். ஜெயம் ரவியினுடைய பொண்ணு வந்து சின்ன பொண்ணாக இருக்கும்போது வந்து எனக்கு தெரியும். பெரிய இடத்து பொண்ணு வந்து
Aarti.
அது ரொம்ப வார்த்தையான பொண்ணு.
அப்போ அவங்க விவாகரத்து பண்ண போறது ஒன்னே வந்து பார்த்தீங்கன்னா
அது விவாகரத்துக்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கு. இதுக்கெல்லாம் வந்து நம்ம விஷயமே சொல்ல முடியாது. சேர்ந்து வாழ்றதுக்கு தான் இப்போ நீங்கள் காரணம் சொல்லணும். இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, எப்படி சேர்ந்துருக்கீங்கிறதா என்ன அந்த காலத்தில் நம்ம கேட்டுக்கிட்டு இருந்த கேள்வி. இன்னைக்கு கேட்டுக்கிட்டு இருக்க கேள்வி, இவ்வளோ நாள் கழிச்சு ஏன் டைவர்ஸ் பண்ணாங்க?
அதேதான் அதேதான்.
அது மாதிரி மாறிடுச்சு, காலம் மாறிடுச்சு. அது அமெரிக்கா அந்த பக்கம் இருக்கு, நாம ஆசியா இதெல்லாம் இந்த பக்கம் இருக்கிறோம். நாம வெளிச்சத்துல இருக்கும்போது அமெரிக்கா இருட்டா இருக்கு. இன்னைக்கு அமெரிக்கா வெளிச்சத்துக்கு வந்துட்டு நம்ம இருட்டுக்கு போயிட்டு இருக்கோம்.
நம்ம இருட்டில்
ஐரோப்பிய கல்ச்சர் நம்ம கிட்ட வந்துட்டு இருக்கு. ஐரோப்பிய நாடுகள் மேல் நாடுகள் எல்லாம் வந்து ரெண்டு பொண்டாட்டிங்கிற கதை கிடையாது, ரெண்டு இதெல்லாம் கிடையாது. ஒரு எனக்கே தனிப்பட்ட ஒரு அனுபவம் எப்படி வந்ததுன்னா, ஒரு லேபில் வந்து ஒரு ரிப்போர்ட் வாங்க வேண்டி வந்துச்சு. அந்த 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 லேப் இன்சார்ஜ் ஒரு பெண்ணு, சின்ன பொண்ணு. அது வந்து அந்த ஒரு எல்லா ரிப்போர்ட்டும் ரெடி ஆயிடுச்சு. ஒரு ரிப்போர்ட்டு ரெடி ஆகிறதுக்கு வரல. நான் கேட்டேன், என்னம்மா இந்த ரிப்போர்ட்டு எப்படி அப்படின்னு. கொஞ்சம் இன்னும் ரெடி ஆகலைன்னுச்சு. நான் என்ன கேட்டேன், சாயந்தரம் வந்து வாங்கிக்கலாமாங்கிறதுக்கு நான் பெரிய அமெரிக்கன் இங்கிலீஷ் பேசாத நினச்சிக்கிட்டு, how are you placed in the evening? சாயந்தரம் நீ ஃப்ரீயாக இருந்தாக்கா நான் அந்த டைமில் வந்து வாங்கிட்டு போகலாங்கிறது நான் எனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷ் பெரிய அமெரிக்காவில் ரொம்ப வாழ்ந்துட்டோங்கிற மாதிரி அந்த அமெரிக்கன் இங்கிலீஷில் கேட்டேன், how are you placed in the evening அப்படின்னு. அந்த பொண்ணு என்ன ஆயிடுச்சு, no no I'm sorry, I already engage with another. அப்புறம் நான் ஓ இப்படி கேட்டா இப்படி போன்னு சொல்லிட்டு, இல்லைம்மா ரிப்போர்ட் வாங்குறது அது நீ எப்போ வேணாலும் வந்து வாங்கிக்கோ, என்னோட அசிஸ்டன்ட் வந்து வாங்கிக்கோ. அது மாதிரி உடனே அந்த பொண்ணு என்ன சொல்லிச்சு, மாட்டேங்கட்டுன்னு சொல்றேன், நான் வேற ஒருத்தரோட எங்கேஜ் ஆகிட்டு I'm sorry, இன்னொரு நாள் பார்க்கலான்னு. அவ்வளோதான்.
அதுதான் அது. இப்போ இந்த ரசிகர்கள் அதை பார்க்கும்போதோ அவங்களும் இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிடுறாங்க. ஏதாவது பிரச்சனை பரவாயில்லையே, நம்மளும் வந்து ஈஸியாக டிவோர்ஸ் பண்ணிட்டு போயிடலாம். ஏன்னா ஒரு ஒருத்தருக்கும் கோடி லட்சக்கணக்கான ஃபேன்ஸ் இருக்காங்களா சார், அதுக்கு தான் சொல்கிறோம்.
அதாவது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்தினுடைய அரசாங்க ராணியா அரசர்கள் அரசுரிமை வேணும்னாக்கா அந்த ராஜா ஆகிற பட்டம் சூட்டிக்கிறவன் வந்து டைவர்ஸ் பண்ணிடக்கூடாது.
ம்
டைவர்ஸ் பண்ணாக்கா அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. அப்போ வந்து என்னாச்சுன்னா, ஆறாம் ஜார்ஜ் நமக்கு ராஜாவாக இருந்தார். அவங்க அண்ணன் எட்வர்டு தான் நமக்கு ராஜாவாக வந்திருக்கணும். அவங்க அண்ணன் எட்வர்டு அன்னைக்கு வந்து இங்கிலாந்து கீழே இல்லாத நாடே கிடையாது. சூரியன் அஸ்தமிக்காத நாடுன்னு பேர். அதாவது ஆப்பிரிக்காவில் பல நாடுகள், ஆசியாவில் பல நாடுகள், எல்லாம் இங்கிலாந்து கீழே இருக்கும். Australia, New Zealand, South Africa, India, அப்போ பாகிஸ்தான் கிடையாது, இந்தியா முழுக்க, பர்மா, இதை எல்லாமே, சிலோன்லாம் அப்போ இந்தியாவோட சேர்ந்துருந்தது. இப்படி ஆப்கானிஸ்தான், இந்த மாதிரி பல நாடுகள் அவங்களுக்கு கீழே இருக்குது. அப்படி வந்து ஒரு பெரிய சாம்ராஜ்ய சக்கரவர்த்தியாக இருந்த நேரத்தில் அந்த எட்வர்டு வந்து ஒரு டைவர்ஸ் ஆன பொண்ணை லவ் பண்ணார்.
ம்
மந்திரி சபையை ஏற்றுக்க முடியாது போயிடுச்சு. அந்த ராஜ பரம்பரையை நாங்கள் அதை அழிக்க விட மாட்டோம், அந்த பொண்ணை விட்டுடு, ராஜா ஆகணும்னா நீ அந்த பொண்ணை விட்டா தான் நீ ராஜா ஆக முடியும், இல்லாட்டி நீ முடிச்சு விடக்கூடாது, ராஜா ஆகக்கூடாதுன்னு பார்லிமெண்ட்டை இது பண்ணிட்டாங்க.
கவலையே பட்டுக்கல, எனக்கு அந்த பெண் தான் முக்கியம், இந்த ராஜ்யம் எனக்கு வேணாட்டு போயிட்டாரு. அந்த மாதிரி காதல் இன்னைக்கும் அது 20ஆம் நூற்றாண்டு நடந்த மிகப்பெரிய காதல். அது கான் வித் வின்சஸ் சொல்லுவாங்க. அவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்தை வேண்டாம் தூக்கி எறிஞ்சிட்டு. அதுக்கப்புறம் அதை அவருடைய தம்பி ஜார்ஜ் வந்து பட்டம் ஏற்றினார். அதனால தான் அவருடைய வம்சாவளிகள் எலிசபெத் எல்லாம் வந்து இந்த பிரச்சனையில தான் சார்ல்ஸ் அடிபட்டார். இப்ப மன்னராக இருக்கிற சார்ல்ஸ் அடிபட்டார்.
ஆமா,
இதுல என்னன்னா இவர் வந்து ஒரு காமன் கால உலகத்தின் காதலி அப்படிங்கிற அந்த டயானா ஒரு சாதாரண குடும்பத்தை சேர்ந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்காத எல்லாருமே அப்போஸ் பண்ணாங்க.
டயானா.
அந்த பெண் அந்த ராஜ குடும்பத்துக்கு கொடுத்த கொடுமை இவ்வளவுதான் கிடையாது. அது போட்ட ஆட்டங்கள்லாம் அளவுக்கு மீறினா இருக்கு. அப்பதான் உலகமே சொல்லுச்சு, ஏன்டா ராஜ பரம்பரையை சேர்ந்தவங்க ராஜ பரம்பரையில் இருக்கிற பெண்களை கல்யாணம் பண்ணிக்கிறாங்கிறதுக்கு ரொம்ப புரியுதா இருக்கு. ஆனா நாமெல்லாம் என்ன பண்ண, நம்ம ஊர்ல டயானாவை போற்றி புகழ்ந்து ஒரு கார் ஆக்சிடென்ட்ல அவர் சாகுறார்.
அதான் அந்த மீடியால சேஸ் பண்ணிட்டு போகும்போது
மீடியா சேஸ் பண்ணி, ஏன்னா ஒரு இன்னொருத்தர் காதலனோட போயிட்டு இருந்தார், அந்த சேஸில் தான் அவர் செத்து போறாங்க.
அந்த வைர வியாபாரி ஒருத்தர் கூட,
அதுக்கு முன்னாடியே அரச குடும்பத்தை குதிரைகளை பார்த்துக்கிட்டு இருந்தவனோட தொடர்புல இருந்த வீடியோவெல்லாம் வந்துருச்சு. இவ்வளவு கேவலமாக நடந்துக்கிட்ட ஒரு பெண் உலகத்துக்கு பயந்து அவர் விபத்தில் இறந்தபோது சார்ல்ஸ் வந்து இது பண்ணி அரசு மரியாதையோட கொண்டு போய் அடக்கம் பண்ணார்.
அதுக்கப்புறம் அவரு லைம் லைட்ல இல்லாம போயிட்டாரு.
அவர் அதுக்கப்புறம் அவரை நீங்க தான் விடுவீங்களா டயானா உலகத்தின் காதலியே என்னமோ அவ பண்ண தப்புகளை எல்லாம் மூடி மறைச்சு இப்போ அப்பாவி சார்ல்ஸை வந்து குடும்பக்காரனாமா காட்டினீங்க.
ஆமா,
ஆனா இன்னைக்கு வந்து அவர் வந்து அந்த தவறுக்கு இவர் காரணம் இல்லைங்கிறதுனால ஏத்துக்கிட்டதுனால தான் இன்னைக்கு அவர் ராஜாவா பதவி ஏற்றுக்கிட்டார். லட்மன் அவர் ராஜா வந்திருக்காரு.
இப்போ இங்க நடக்கக்கூடிய
இது எதுக்காக சொல்ல வர்றேன்னா, அந்த மாதிரி குடும்பங்கள்ல எல்லாம் வந்து இவ்வளவு கட்டுப்பாடா இருந்தாங்க. டைவர்ஸ் பண்ணவங்களுக்கு கல்யாணம் பண்ணுவாங்க. அதே வந்து எங்க அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி வந்து டைவர்ஸ் ஆனவங்களை எல்லாம் அவங்க அக்செப்ட் பண்ணல. டைவர்ஸ் ஆனவங்களாம் அக்செப்ட் பண்ணல. கென்னடியினுடைய கொலைக்கு காரணம் என்னன்னாக்கா ஒரு காரணம் சொல்லுவாங்க, அது எவ்வளவு தூரம் உண்மைங்கிறது தெரியாத, இதெல்லாம் ஆதாரங்கள் சரியான ஆதாரங்கள் இல்லை அல்லது மறைக்கப்பட்டவங்க. மர்லின் மன்றோன்னு பிரபலமான நடிகை இருந்தார். அந்த பிரபலமான நடிகைக்கும் கென்னடிக்கும் மத்தியில் கனெக்ஷன் இருந்தது. தன்னுடைய மனைவி, அழகான மனைவி ஜாக்லினை டைவர்ஸ் பண்ணிட்டு மர்லின் மன்றோ கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு அவர் பிளான் பண்ணிட்டாருன்னாங்க. அதனுடைய விளைவு தான் அவரை சுட்டு போனாங்க.
அதுக்கு பின் மரணம்.
அப்படிங்கிறது மர்லின் மன்றோவும் தற்கொலை பண்ணி இறந்து போச்சு. மர்லின் மன்றோ தற்கொலை பண்ணிட்டு இறந்துச்சு. 6 மாதத்துல இவர் கொலை செய்யப்பட்டார். ஆக அதுக்கெல்லாம் காரணம். ஆக வளர்ந்த நாடுகள்னு சொல்ற ஊர்களில் கூட தலைவர்கள் வந்து சரியா இருக்கணுங்கிறதுல இதாக இருந்தாங்க. அதைத்தான் சொல்லுவாங்க.
மற்ற நாடுகள்ல எல்லாம் வந்து அவன் எப்படி நடந்துக்கிறாங்கிறதெல்லாம், அந்த ஜனங்க எப்படி இருக்காங்கிறதெல்லாம் எவனும் கேட்க மாட்டான். ஆனால் தன்னுடைய தலைவர்கள் கரெக்டாக இருக்கணும்னு நினைச்சான்.
இதான் நான் சொன்னேன், நடிகர்களை பார்த்து அவங்களுக்கு பின்னாடி இருக்கிற லட்சக்கணக்கான ரசிகர்களுக்கும் இது ஒரு பாதிப்பு மனசளவில் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல சார்.
அதனாலதான் ராஜ குடும்பத்தை சேர்ந்தவங்க வந்து டைவர்ஸ் பண்ணவங்க இருக்கக்கூடாதுன்னு சொன்னதுக்கு காரணம், மக்களுக்கு ஒரு தவறான முன்னுதாரணமாக வரக்கூடாதுங்கிறதுக்கு தான் அந்த தடையெல்லாம் அவங்க விதிச்சிருந்தாங்க. இன்னைக்கு அதெல்லாம் போயிடுச்சு, அதெல்லாம் போயிடுச்சு. அதனால நீ உன் இஷ்டப்படி இருந்துக்க, நான் என் இஷ்டப்படி இருந்துக்கிறேன். அந்த மாதிரி போயிடுச்சு.
அதனால இப்போ இன்னொருத்தருடைய விவாகரத்து வரப்போகுதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இது வந்து நோய் மாதிரி பரவுதுன்னு நினைக்கிறீங்களா சார் மனசளவில்?
வேற செய்தி இல்லைனாக்கா இது ஒரு செய்தியா இருக்குது இல்லை.
இல்ல, இது ஒரு நோய் மாதிரி பரவுதோ?
இப்போ இன்னைக்கு சினிமாக்காரங்களுக்கு வந்து மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, சினிமா உழுந்து போச்சு. சினிமா முன்ன மாதிரி ஒரு பெரிய மீடியாவா இல்லை. நம்ம இப்போ என்ன மாதிரி ஆளுங்களுக்கு அடிக்கடி சினிமா போகாதேப்பா. ஒரு காலத்தில் சினிமா வெறி பிடிச்சி சுத்தவங்களான்னு. நான் சினிமாவை பார்த்து கேப்டன் மில்லர்னு ஒரு படம் பார்த்தா கடைசியாக, அதுக்கப்புறம் நான் தேட்டர் படம் எட்டு கூட பார்க்கல. ஒரு சினிமா வந்திருக்குன்னு எனக்கு எப்படி தெரியுதுன்னா, வார பத்திரிகைகள் வாங்குறேன். வார பத்திரிகைகளோட விமர்சனத்தை பார்க்கும்போது இப்படி ஒரு சினிமா வந்துருக்குதுன்னு தெரியுது, அப்படி ஒரு நடிகை இருக்காங்கிறத தெரியுது. அது அந்த அந்த வார பத்திரிகைகள் தான் இன்னைக்கு அதே இதுதானே போட்டு அந்த படத்தில் நடித்த நடிகையை பற்றி 10 பக்கம் போடுறாங்க. அதை வச்சு தான் சரி இந்த பெண்கள்லாம் நடிக்கிறாங்கிறதே தெரியுது. இன்னைக்கு சினிமா போய் சீரியல் வந்துருச்சு. சீரியல்ல பார்த்தீங்கன்னா அதில் காட்டாத கொடுமைகளே இல்லை. எல்லா சீரியலும் ஒரு கதை காமன். எவனோ ஒருத்தைய கட்டிக்கிற ஒருத்த கல்யாணம் ஆயிருப்பான், அந்த பொண்டாட்டியை பிரிச்சு நாம எப்படி உள்ள போறதுங்கிறதா எல்லா சீரியல்லையும் கருத்து.
அதை தான் நான் உங்கள்கிட்ட சொல்ல வரேன். இது மாதிரி தவறான முன்னுதாரணங்கள் நம்ம முன்னாடி தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும்.
எல்லா சீரியலும் தான் கதை. நாங்க அதான் சொன்னோம், சினிமாவுக்கு சென்சார் வச்ச மாதிரி சீரியலுக்கு சென்சார் வைக்க மருமகளை எப்படி கொலை பண்றதுங்கிறதுக்கான ஐடியாவெல்லாம் கொடுக்குறாங்க, வீட்டுக்குள்ளாரே ஐடியா கொடுக்குறாங்க.
ஆமா,
ஒரு சீரியல் பாக்கி இல்லாமல் நீங்க பாத்தீங்கன்னா 3 விஷயம் இருக்கும். அவ மருமக வந்து படிக்கட்டில் வரும்போது எண்ணெய் ஊற்றி விட்டுருவாங்க, அவ கீழே விழுந்து அடிபட்ட இது பண்ணி, இல்லாட்டி அவள் கற்பம் தெரிச்சிட்டான்னா அந்த கருவை கலைக்கிறது எப்படி ஆகுது, இது மாதிரி அதுதான் கதைகள். இன்னைக்கு எல்லா கதையும் அதுதான். இல்லாட்டி போனால் புருஷன்கிட்ட வந்து எப்படியா இவன் மேலே சந்தேகத்தை உண்டாக்கி பொண்டாட்டி விட்டு விட்டு, இதுதான் கதைகள்.
பிரிச்சு விட்டுரு.
இது வீட்டுக்குள்ளாரே வந்ததுன்னா அப்புறம் டைவர்ஸ் ஏன் வராது?
இந்த உளவியல் ரீதியா எந்த அளவுக்கு சார் பாதிப்பு?
உழவு இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இது சகஜமாக போயிடுச்சு இல்லை உங்களுக்கு.
அப்ப வந்து சாதாரண மனுஷனுக்கு இது ஒரு பெரிய விஷயம் இல்லைன்னு
அவ மாதிரி தான் நானும் பண்ணிட்டு போறாங்க.
ம்.
நீங்க எல்லா சீரியல்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு மாமியார் இருப்பா, வீட்டில் தேவையில்லாமல் ஒரு சொந்தக்கார பொண்ணு ஒருத்தி ஒரு வீட்டில் இருந்தா, அவள் எதுக்காக இருக்கான்னு தெரியாது. அவள் எப்படி போனாலும் கதையில ஏதாவது சொல்லி இந்த கதாசிரியர் திரும்பி அவளை கொண்டு வந்துடுவாரு. அவள் தான் எல்லா கொடுமையும் பண்ணிட்டு இருப்பான். அதுதானே கதைகள்.
என்ன
கதாநாயகன் ஒரு சீன்ல சிரிச்சான்னா ஒரு 2 நாள் சீரியல்ல சிரிக்கிற மாதிரி காட்டிட்டாக்கா அதை காம்பன்சேட் பண்ணி ஒரு 2 மாசம் அழுகுற மாதிரி காட்டுவாங்க. அவ கதாநாயகி அழுதுகிட்டே இருக்கணும். அதுக்கு என்னென்ன தொந்தரவு கொடுக்கணும்னு யோசிச்சு யோசிச்சு கொடுக்குறாங்க புதுசு புதுசா.
டிஆர்பி.
அப்பதான் சீரியல் ஓடும். கதாநாயகி சிரிச்சாங்க அந்த சீரியல் பார்க்கணும்.
அது அந்த மாதிரி பண்ணி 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 பெண்களுடைய சைக்காலஜி குற்றல் பண்ணிருந்தேன். அதனுடைய விளைவு தான். ரெண்டாவது, சினிமாக்காரங்களுக்கு மார்க்கெட் போயிட்டதுக்கு பிறகு அவங்கள பற்றி செய்திகள் எதுவும் இல்லை. செய்திகள் வர்றதுக்கு நம்ம எப்படி டைவர்ஸ் பண்ணுறோம்னு சொன்னாக்கா ஒரு வாரம் செய்தி வரும், அவ்வளோதான்.
ஆனா சூப்பர் ஸ்டாரோட வீட்லயே வந்து இது நடந்தது வந்து இன்னும் பெரிய அதிர்ச்சி. Dhanush,
இருக்கட்டுமே. இப்போ யாராவது இப்போ நீங்கள் அதெல்லாம் மறந்து போய் எங்கே வந்துட்டீங்களா, ஜெயம் ரவி கிட்ட வந்துட்டீங்களா, அது மறந்து போச்சு, அவ்வளோதான்.
Aishwarya. ஆமா. இல்ல மறந்து போனாலும் இது நம்ம இதை கடந்து செய்தியா போனா கூட இப்படிலாம் கூட நடக்குது அப்படின்ற மாதிரி.
அப்படிதான் நடக்கும், இப்படிதான் நடக்குது.
ஆமா.
பெரிய இடத்த இப்போ அதை மறந்து போய் இப்போ அதுக்கப்புறம் Gv Prakash சொல்லிட்டீங்க, அதுக்கப்புறம் யாரையோ சொல்லிட்டீங்க, அதுக்கப்புறம் யாரோ ஜெயம் ரவி வரலும் வந்துட்டீங்க.
ஜெயம் ரவி வரைக்கும் வந்து.
நாளைக்கு அடுத்த ஆள் யாரோ ரெடியாக இருக்காருன்றீங்க, அந்த ஆள் வந்துருச்சு, இது மறந்துட்டீங்க. செய்திகள் வேணுங்க, ஒரு செய்தியும் இல்லையே.
ஆனா அன்னைக்கு இருந்த தமிழ் சினிமா காலத்துல எல்லாம் வந்து இவ்வளவு விவாகரத்து கிடையாது இல்ல சார். திருமணமாக்கி நல்லபடியா தான் சார் வாழ்ந்துட்டு இருந்தாங்க.
அவங்க எப்படி வாழ்ந்தாங்கன்னு யாருக்கு தெரியும்? உங்களுக்கு உள்ள போய் பார்த்தீங்கன்னா யாருக்கு தெரியும்? எவ்வளோ காத திருமணங்கள் சொல்லாமையே சேர்ந்து வாழ்ந்தவங்களாம் இருந்தாங்க. அந்த காலத்தில் இருந்த ஒரு பிரபல, எங்கள் அப்பா காலத்தில் இருந்த ஒரு நடிகருக்கும் அவர் கூட நடித்த நடிகையும் ரெண்டு பேருக்கும் தொடர்பு மிக அதிகம்னு சொன்னாங்க. அது ஒரு காலம். அதே மாதிரி ஒரு பிரபல டைரக்டர், பல பிரபல படங்களெல்லாம் எடுத்த ஒரு டைரக்டர், எம்ஜிஆர் சிவாஜி எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு இருந்த டைரக்டர், அவருக்கும் அந்த படங்களில் வந்து அம்மா ரோல்ல எல்லாம் நடிச்சுக்கிட்டு இருந்த ஒரு நடிகைக்கும் தொடர்பு உண்டு. அவரை தான் படமே எடுப்பாங்க. அதெல்லாம் அந்த காலத்தில் வந்து உங்க இலைமறைவு காய்மறைவார். ஆனால் அதை வச்சு அதையே செய்தியாக போட்டு பொழைச்சவர் தான் அந்த லட்சுமிகாந்தன். இந்து நேசன் பத்திரிகை நடத்திக்கிட்டு இருந்தார். அதில் வந்து நடிகர் நடிகைகளுக்குள்ளார இருக்கிற அந்தரங்கங்களை எல்லாம் போட்டு இது பண்ணதெல்லாம் அவரை கொலை பண்ணி போட்டாங்க. அன்னைக்கு அதை வந்து பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிச்சாங்க, இதை வெளியிட்டுடுவேன்னு சொல்லிட்டு காசு சுத்தான ஆச்சுன்னு சொல்லி. அதில் தான் பார்த்தாங்க, தீர்த்து விட்டாங்க, கொலை பண்ணி. அதில் தான் என்எஸ் கிருஷ்ணன், தியாகராஜ பாகவதர், பச்சைராஜா ஸ்டுடியோஸ், ராமநாயுடு 3 பேரும் ஜெயிலுக்கு போனாங்க. அதில் வாழ்வு வந்து நாசமாக போனவர் எஸ்கே தியாகராஜ, அந்த 2 பேரும் தப்பிச்சிட்டாங்க.
இங்க இரவு நேர பார்ட்டியில நம்ம எதிர்பாராத அளவுக்குலாம் ரொம்ப பயங்கரமான சம்பவங்கள்லாம் நடக்குன்றாங்க. உண்மைங்களா அது?
அதுக்கு பேர் இரவு நேர பார்ட்டின்னு வச்சிருக்காங்க. அங்கே போய் நல்ல சம்பவம் நடந்தால் இரவு நேரத்தில் பகலில் நடத்தலாம். அதுக்காக தானே நடத்தாரு, அதுக்கு தயாராக இருக்கவங்க தானே பார்க்கலாம்.
ம்.
அது மாதிரி நடக்கலன்னா அப்போ அந்த பார்ட்டி வேஸ்ட்டு, அத்தங்கிட்ட பார்ட்டி அது, அவ்வளோதான். அதெல்லாம் மேநாட்டு கலாச்சாரம் நம்மக்கிட்ட வந்துருச்சு. சும்மா பூச்சி பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க, அவ்வளோதான்.